இந்த டெக்ஸ்ட்டை எடுத்துக்கிட்டு டைரக்ட் மேப்பிங் ரெபாசிட்டரிக்குள்ளே போய் பார்க்குது. ஸோ அது நவுனாக இருந்ததுன்னா ஃபிங்கர் ஸ்பெல்லிங் மெத்தடை யூஸ் பண்ணிக்கும், அட்ஜெக்டிவாக இருந்ததுன்னா it will take the spatial இதை எடுத்துக்கும், இல்லைனா வந்து it will go to the rule based. இது மூணு நாலேஜ் ரெபாசிட்டரிக்குள்ளேயும் போய் அதுக்குரிய சைன்ஸை ஜென்ரேட் பண்ணி ஃபைனலாக என்டையர் சைன் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அவுட்புட் வந்து சைன் லாங்குவேஜில் இருக்குது. ஸோ இதுக்காக என்னுடைய மாணவர் நரசிம்மன் அவர்கள் வந்து அங்கே ஒரு செயின்ட் லூயிஸ் ஸ்கூல் ஒன்று இருக்குது ஃபார் டெஃப் அண்ட் டம். அந்த ஸ்கூலில் போய் எப்படி சைன் லாங்குவேஜ் எப்படி இருக்கும் என்னன்றதை வந்து முதல்ல புரிஞ்சுக்கிட்டார். அதை வச்சு தான் நாங்கள் இதை டெவலப் பண்ணோம். ஸோ அடுத்து அவர் கண்டினியூ பண்ணுவார்.
இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்றதுக்கு தான் டெக்ஸ்ட் ப்ரீ ப்ராசஸிங்ன்றது. இதுக்கப்புறம் நாங்கள் n-gram model, statistical machine translation model apply பண்றோம். அது எதுக்குன்னா இப்போ ஆம்பிகியஸ் வேர்டு இருக்குது, இப்போ ரெண்டு வேர்டு ரெண்டு வேர்டுக்கு அப்புறம் மூணாவது வேர்டு என்ன இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். சில டைம்ல இந்த ஆறு மேம் சொன்ன மாதிரி ஆறு அப்படி இருந்ததுன்னா ஆறு வந்து ரிவரையும் குறைக்கும் நம்பரையும் குறிக்கும். அதனால முன்னாடி இருக்கிற அந்த ரெண்டு வேர்டையும் நாங்கள் எடுத்துக்கிட்டு அந்த அதோட ப்ராபபிலிட்டி கண்டுபிடிப்போம். இந்த ரெண்டு வேர்டு வந்தா ஆறுன்றது என்னவா இருக்கும், அதுல மேக்ஸிமம் ப்ராபபிலிட்டி எது வருதோ அந்த இடத்துல அதுதான் இருக்கும். சிம்பிளா ஒன்று ரிவரை காமிக்கணும், ரிவரோட சைனை காமிக்கணும், இல்லைன்னா அந்த நம்பர் சிக்ஸை காமிக்கணும். அதை மாதிரி பண்றதுக்காக என்கிராம் மாடல் அது யூஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் சேர்த்து டைரக்ட் நாலேஜ் ரெபாசிட்டரி. இதுல என்ன நாங்களே கோப்பு வீடியோஸ் எடுத்து அதுக்குள்ளதெல்லாம் நாங்கள் போட்டிருக்கோம். அதுக்கு ஒரு மூணு டேபிள் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து இண்டெக்ஸ் டேபிள். இண்டெக்ஸ் டேபிள்ல என்ன இருக்கும்னா டைரக்ட் நாலேஜ் இதுல இண்டெக்ஸ் டேபிள் என்ன இருக்குன்னா இப்போ அந்த சைனும் அதுக்குள்ள நம்பரும் இருக்கும். அதுலேயே வந்து ப்ராபபிலிட்டி டேபிளும் இருக்கும். ப்ராபபிலிட்டி டேபிள்னா இந்த வேர்டு வந்து அந்த அக்கரன்ஸ் அந்த சென்டென்ஸ்ல எத்தனை அதோட அக்கரன்ஸ் அந்த ப்ராபபிலிட்டிஸ் மெயின்டைன் பண்றதுக்காக ஒரு டேபிள் இருக்கு. அப்புறம் அலைன்மெண்ட் மேட்ரிக்ஸ் வந்து நாங்கள் செக் பண்றதுக்கு இந்த வேர்டுக்கு இப்போ ரெண்டு வார்த்தை சேர்ந்து வரும். சன்டே, சண்டேன்றது சன்னும் இருக்கும், நான் டேவும் இருக்கும். அதை மாதிரி இருக்கும்போது சேர்ந்து இருக்கிற வார்த்தைகளை வந்து ச கதிரவன் அதுக்கு தனியாக ஒரு சைன் இருக்கும், நாளுக்கு ஒரு தனியாக ஒரு சைன் இருக்கும். அதனால சில டைம்ல ரெண்டுத்தையும் சேர்ந்து நாங்கள் காமிக்கணும், சில டைம்ல தனித்தனியாக காமிக்கணும். அதனால நாங்கள் அலைன்மெண்ட் மேட்ரிக்ஸ் மூலியம் அதை வந்து செக் பண்ணி அது ஒரு தனியாக வச்சிருக்கோம், ப்ராசஸ் பண்ணி வச்சிருக்கோம். இதெல்லாமே வந்து டைரக்ட் நாலேஜ் ரெபாசிட்டரி நாங்களே கொடுத்தது. இப்போ சில சொற்களுக்கு வந்து சைகை பண்ண முடியாது, நவுன் அதை மாதிரி ப்ராப்பர் நவுன் அதை மாதிரி இருக்கிறதுக்குலாம் எல்லாத்துக்குமே செய்கை இருக்காது. அது மாதிரி வேர்டை ப்ராசஸ் பண்றதுக்கு தான் இந்த மூணு மெத்தடை finger spelling, spatial method, rule based method use பண்ணியிருக்கோம். இதுல ஃபிங்கர் ஸ்பெல்லிங் மெத்தட் வந்து பேசிக்கலி இடத்தோட பேரு அதை மாதிரி குறிக்கிறதுக்கு யூஸ் பண்றது. அதுல பாத்தீங்கன்னா இப்போ அது என்னன்னா ஆக்சுவலா அந்த வேர்டை வந்து நாங்கள் வேர்ட் நெட் போர்டு டிக்ஷனரியில முதல்ல ப்ராசஸ் பண்ணுவோம். அதுக்கு மீனிங் இருந்ததுன்னா அது டைரக்ட் நாலேஜ் ரெபாசிட்டரியில அந்த வேர்டு இருக்கான்னு பார்த்துட்டு அதுல இருந்து சைனை ரிட்ரீவ் ஆகணும். அப்படி இல்லாட்டினா இப்போ மணின்னு ஒரு வார்த்தையை நம்ம தமிழ்ல கொடுத்தோம்னா மணி வந்து மணிக்கு சைனும் இருக்கு, மணின்றது பேரும் இருக்கு. அது அதுக்குள்ள சைனை மணின்றதுக்கு சைனையும் சில டைம்ல காமிச்சிரும். இப்போ வேற இப்போ இப்போ மதுரைக்குன்னா அதுக்கு வந்து சைன் இருக்காது, அப்போ பிரிச்சு மதுரை அப்படின்னு அது காமிக்கும். அதனால அந்த அதை மாதிரி வர கான்டெஸ்ட்ல நாங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணுவோம், ஃபிங்கர் ஸ்பெல்லிங் மெத்தட். அதுக்கப்புறம் வந்து ஸ்பேஷியல் மெத்தட்னா ஒரு நாலஞ்சு வார்த்தை வந்து ஒரே சைன் தான் இருக்கும். இப்போ விசாலமானது பெரியது அப்படின்னா அதுக்கெல்லாம் ஒரே சைன் தான் இருக்கும். இப்போ நாங்கள் வந்து இது என்ன பண்ணுவோம்னா அந்த வேர்டை வந்து நெட்ல செக் பண்ணிட்டு டிக்ஷனரியில செக் பண்ணிட்டு அதுக்குள்ள மீனிங்ஸ் எல்லாம் ரிட்ரீவ் பண்ணுவோம். இப்போ அதுல இருக்க மீனிங்ல வந்து இந்த நாங்கள் ஏற்கனவே எங்களோட டைரக்ட் நாலேஜ் ரெபாசிட்டரியில் இருக்க மீனிங்கும் கம்பேர் பண்ணுவோம். அது இருந்ததுன்னா அதே சைனை இது பண்ணலாம். இது எதுக்கு பண்ணுறோம்னா நம்பர் ஆஃப் சைனை வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு, மினிமைஸ் பண்ணுறதுக்கு தான் இது பண்ணுறது. அது அது மாதிரி இருக்கும்போது அதுலேருந்து ரிட்ரீவ் ஆகும். இந்த third is rule based method. Rule based மெத்தட்னா ஒரு வேர்டு வந்து பல அர்த்தத்துல கொடுக்கறது. இப்போ ஆறு, அதே மாதிரி ஆறுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு அது மாதிரி இருக்கிறதுல கான்டெஸ்ட்டை வச்சு பிரிக்கிறது ஒன்று. அது வந்து இன்டர்லிங் வேர்ட் டிஸ்ஆம்பிகேஷன். இன்னும் வந்து கோ ரெஃபரன்ஸ். கோ ரெஃபரன்ஸ்ன்றது என்னன்னா அவன் அப்படின்னு சொல்லும்போது அவன்றத வந்து அவன் இப்போ முதல்ல ஒரு பேரை சொல்லிட்டு அது அவரை பத்தி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அவன் சென்றான் அப்படின்னு இருக்கும்போது யாரை குறிக்கிறதுன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது முன்னாடி இருக்க யாரு நவுன் ஃபர்ஸ்ட் நவுன் இருக்கோ அதை எடுத்து ரெப்ரசன்ட் பண்ணோம். அதை மாதிரி இருக்கிறதுக்கு கோ ரெஃபரன்ஸ் ப்ராசஸ் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி முதல்ல இருக்கிறது வந்து டைரக்ட் மேப்பிங்ன்றது என்னன்னா ஏற்கனவே நாங்கள் போட்ட அந்த டைரக்டாக இருக்க டேட்டா பேஸில் ரிட்ரீவ் பண்ணி சயின்ஸை கொடுக்கறது. அதில் இல்லாததுக்கு என்ன ப்ராசஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த மூணு மெத்தடை நாங்கள் இப்போ பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் இதுல வந்து ஆக்சுவலாக அந்த ஸ்கூல்ல போயிட்டு தான் மெயினாக அவங்க இது பண்ணோம். அவங்க என்ன ரொம்ப ஃபீல் பண்றாங்கன்னா அவங்களே இப்போ வாதி அவங்க இருக்க ஆசிரியர்கள்லாம் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் அவங்க வேலை பண்ணாலும் அவங்களுக்கே அந்த சைன் லாங்குவேஜ் தெரியாதான். அவங்க வந்து குழந்தைங்களை என்ன பண்றாங்கன்னா ஒரு பத்து தடவை இருபது தடவை மேல அதை எழுத வச்சு அதனால குறிப்பிட்ட அளவுக்கு தான் அவங்களுக்கு நாலேஜ் இம்போஸ் ஆகுது. யூஸ்வலா வந்து நாலேஜ்ன்றது நம்ம கேள்வி அறிவு நிறைய பேசி தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளோட நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். ஆனா இவங்க வந்து அதை இல்லாதனால அவங்களோட நாலேஜே இம்ப்ரூவ் ஆகாம ஒரு இருபது வயசோட இளைஞனோட மூளை வளர்ச்சி எவ்வளோ, ஒரு அறிவு எவ்வளோ இருக்குன்னா ஒரு அஞ்சு வயசு பையன் அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா குறிப்பிட்ட அளவுக்கு தான் அவங்களால ஏத்துக்க முடியுது. ஏன்னா வீட்லயும் யாரும் அவங்களோட இன்ட்ராக்ட் பண்றது இல்லை. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, அது அதனால அவங்களால இது பண்ணிக்க முடியல. ஆசிரியர்கள் என்ன பண்றாங்கன்னா ஏதோ அவங்க பாஸ் பண்ணா போதும் ஒரு இது வரணும்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கு மேல அவங்க எக்ஸ்போஸும் பண்றது இல்லை. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சொல்லி கொடுத்துட்டு அது வரையும் எழுதி அது வரையும் பாஸ் பண்ணிடுங்க. அவங்க என்ன முறை வச்சிருக்காங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா அந்த பசங்க எழுத சொல்லுவாங்க அதே கொஸ்டினை. அது மாதிரி எழுத வச்சுட்டு அது அது மட்டுமே அதுங்க போய் இப்போ எக்ஸாம்ல எழுதிட்டு அதுல பாஸ் பண்ணிடுவாங்களாம். இப்போ இதை மாதிரி ஒரு முறைக்கு நம்ம போறதுனால அவங்க என்ன வார்த்தைங்களுக்கு சைன் வேணாலும் அவங்க மொழியிலேயே, இப்போ நம்ம தாய்மொழியில தான் நம்ம சிந்திப்போம், அது மாதிரி அவங்க சைன்லயே அவங்க சிந்திக்க முடியறதுக்கு தான் இந்த முக்கியமா இதை பண்ணது. இது ரெண்டாவது ஒண்ணுன்னா இது நான் ஹியூமன் இன்டர்பிரிட்டர். ஒரு சில இடத்துல வந்து மூணாவது மனுஷன் தேவைப்படாது, இருக்க முடியாது. ஏன்னா ஒரு டாக்டர்கிட்ட பர்சனலா ஒருத்தவங்க போய் சொல்லும்போது ஒரு இன்னொருத்தர்கிட்ட சொல்லி சொல்லக்கூடிய விஷயமா இருக்காது. இல்லை ஒரு போலீஸ் ஒரு கன்ஃபெஷன் பண்ணும்போது வேற ஒருத்தர் வச்சுட்டு அந்த கன்ஃபெஷன் எழுத முடியாது. அந்த மாதிரி நேரத்துலலாம் இந்த மாதிரி இந்த அமைப்பு இப்போ வந்து மிலிட்ரியிலையும் இதை இது பண்ணியிருக்காங்க, சைன் லாங்குவேஜ் கத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க அந்த வார் டைம்லலாம் they can make sign அது யூஸ் பண்றதுக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்னா இப்போ வந்து இவங்க நம்மளோட சராசரியா நம்மளோட வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம இப்போ த்ரீ ஜி மொபைல் டெக்னாலஜி வந்ததுனால இது என்ன பண்ண முடியும்னா நம்ம இமேஜஸ் கொடுத்து அவங்களுக்கு என்ன வேலை செய்ய சொல்றோமோ அவங்க எம்ப்ளாயா இருந்தா நம்ம டெக்ஸ்டை இது பண்ணா கூட சயின்ஸ் வந்து அந்த இதுல இருக்கும், அவங்க அதை புரிஞ்சுட்டு வேலை செய்யலாம். So they will come into our community. இது ஒரு ஆக்சுவலா அந்த டெஃப் அண்ட் டிம்காக பர்டிகுலரா இது பண்ணியிருக்கோம். இது வந்து தமிழ்ல வந்து நிறைய டிரான்ஸ்லேஷன் அது மாதிரி இருக்கிறதுனால இங்கிலீஷ்ல ஓரளவுக்கு எங்களுக்கு ஓகேயா இருக்கு Tamil. அது இல்லாம சைன் லாங்குவேஜ்ன்றது எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜ் கிடையாது. மொத்தம் உலகத்துல நூத்தி இருபத்தி ஒரு சயின்ஸ் இருக்கு, சைன் லாங்குவேஜ் இருக்காங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி சைன் லாங்குவேஜ் இருக்கும். அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நார்வேலே வந்து male sign language, female sign language இருக்கு. அதுல என்ன மேல்னா it will be faster and ஃபீமேல்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அது மாதிரி பிரச்சனை இருக்கு. Mainly localised. இப்போ பூனைன்னு சொன்னாலே பூனை வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி காமிப்பாங்க, சின்ன பிள்ளைங்களே பார்க்கலாம். அது மாதிரி இருக்கும்போது இது லோக்கலைஸ் இருக்கிறத நாங்கள் வந்து ஜென்ரலைஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். அப்போ இருந்தால் அவங்க ஈஸியாக இப்போ கூகுளில் போயிட்டு அவங்க டாக்குமெண்ட் கூட சர்ச் பண்ணால் கூட இது சாஃப்ட்வேர் அது கன் அந்த சென்டென்ஸை கன்வெர்ட் பண்ணி சைனில் கொடுத்தா அவங்க அதை புரிஞ்சிக்க முடியும். They can expose to the world. அதுக்காக தான் பேசிக்காக. ஏன்னா அந்த அந்த கம்யூனிட்டி இருக்க இருக்க அப்படியே அவங்க உறவினர்கள் கூட இதை கற்றுக்கிட்டு அவங்க கிட்ட பேச முடியும். இல்லை அவங்க சைன் இவங்களே வந்து ஒரு வார்த்தைக்கு சைன் தெரியாதுன்னா they can feed the text and get the இது. அவங்களோட அந்த டாக்ஸ்லர் is did the research. அவரோட இதுதான் அந்த இருபது அவ்வளோ மூணு அறிவு கம்மியாக இருக்கிறதுன்றதுனால தான் அவங்க அப்படியே இது பண்ணிட்டு எதுலையுமே பண்ணாமல் போகிறது. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் நாங்கள் வந்து இந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணது. இதில் நாங்கள் கொடுத்த வரையும் ஒரு ஐம்பது டெக்ஸ்ட்டை எங்களுக்கு கொடுத்து கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதில் முப்பதுக்கு வந்து கரெக்டான ரிட்ரீவல் இருந்தது, பாக்கி இருபதுக்கு இல்லை. ஒன்று ஏன்னா அந்த டிஸ்ஆம்பிகஸ் வேர்ட்ஸ் வந்து எங்களுக்கு கரெக்டான சில டைம் ரிட்ரீவ் ஆக மாட்டேது. இன்னொன்று எங்கள் mapping sign to that text, அந்த மேப்பிங் தப்பு. ஸ்பேஷியல் மெத்தடில் டேரக்ட் டிக்ஷனரியில ரிட்ரீவ் ஆகும்போது நிறைய வேற வேறு மீனிங்ஸ் சில டைம் ரிட்ரீவ் ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு அதுக்கு வேர்ட்ஸ் கிடைக்காம போயிடுது. அதெல்லாம் ஆனால் டிஸ்பிளே ஆகும், பட் இந்த அது வந்து ஃபிங்கர் ஸ்பெல்லிங்ல இருக்கும். அதுதான் இது ப்ராப்ளம். இது மாதிரி தான் எங்கள் ஸ்க்ரீன் இருக்கு. இப்போ மூணு வார்த்தை கொடுத்துருக்கா, மந்திரி கூட்டத்தில் பேசி உரையாற்றினார் அப்படின்னா இது வந்து மந்திரிக்காக உள்ள சைன். ஆக்சுவலாக அது video, இது ஒரு video வா ரன் ஆயிட்டு இருக்கும். அடுத்தது வந்து கூட்டணியில் இது ஒரு video வா ரன் ஆயிட்டு இருக்கும். உரையாற்றினார் இது ஒரு video வா ரன் ஆயிட்டு இருக்கும். இது மூணு video நாங்கள் ஸ்க்ரோல் பண்ணி ஒன்று ஒன்றா அடுத்தது பார்த்தா அந்த லா அந்த சைனையும் நம்ம கற்றுக்க முடியும். இந்தந்த வார்த்தைக்கு இந்த மாதிரி சைன் இருக்கு அப்படின்னு சொல்லி.
காலையில் அந்த பரிசளிப்பு விழாவுக்கு வந்தவங்களுக்கு தெரியும், அவர் அனந்தகிருஷ்ணன் அனௌன்ஸ் பண்ணும்போது சொன்னார், இன்னைக்குள்ள கம்ப்யூட்டர் வந்து சோசியல் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியா இருக்கணும், சமுதாய சிக்கலை தீர்க்கறதுக்கான இந்த கம்ப்யூட்டரை யூஸ் பண்றதுக்கு நீ எந்த அளவுக்கு பண்ணிகளோ சொன்னாரு. அந்த மையத்தை நோக்கி போற மாதிரி இந்த ஆய்வு அமைஞ்சிருக்குங்கிறதுனால நமது பாராட்டுகளை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
Word level. It is a more difficult task than speech recognition system, because the speech recognition system, you have many more levels of knowledge which can be used to correct the system and enhance.